Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
இன்னைக்கு தமிழ்நாடு ஆளுநர் திரு RN Ravi அவர்களை தவெக தலைவர் விஜய் அவங்க வந்து பார்க்க போயிருக்காங்க. சந்திப்பு சந்திப்பையொட்டி நடந்த நிகழ்வுகள், அதுக்கப்புறம் வந்து நடந்த இப்போ சமீபத்தில் இப்போ ரீசெண்டாக நடந்த சம்பவங்கள் வரைக்கும் தெரியும். ஸோ என்னென்ன சம்பவங்கள், சந்திப்பில் என்னென்ன விஷயங்கள் நடந்தது?
இரண்டு தவெக தொடர்பான இன்ன இன்றைய நிகழ்வுகள் இருக்குல்ல, இதை ரெண்டாக பிரிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று கட்சி தலைமை செஞ்சது, இன்னொன்று கட்சியின் தொண்டர்கள்.
ம்
ஓகேவா?
ரைட்.
ஏன் அந்த கட்சியின் தொண்டர்கள் சொல்கிறோன்னா, இதனால் வரைக்கும் கட்சி செயல்படாமல் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். கட்சி செயல்படுறதுக்கு தயாராக இருக்குது, செயல்படுத்த தயாராக இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ம்
இதை வந்து அந்த அம்பேத்கர் தொடர்பாக அமித்ஷா பேசும்போது தூத்துக்குடியில் மட்டும் ஒரு போராட்டம் தன்னிச்சையாக ஆக்னல் அவங்க தலைமையில் நடந்துச்சு. அப்போவே வந்து ஸோ கட்சியினர் போராடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, மக்களுக்காக குரல் கொடுக்க ரெடியாக இருக்காங்க, அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதோ இல்லை அவங்களுக்கான பர்மிஷன் கொடுக்கறதுலையோ பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்க்க முடியுது.
ம்
அதுதான் வந்து இன்றைக்கி செகண்ட் பார்ட்டில் நடந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்ட் வந்து தவெக தலைவர் நடிகர் விஜய், ஓகேவா, நடிகர் விஜய் இன்னமும் ஒரு நடிகராக தான் இருந்துக்கிட்டு இருக்காரு.
ம்
அவர் வந்து ஒரு கடிதம் கைப்பட, நீங்கள் கைப்பட எழுதுனாலும் சரி இல்லை டைப் பண்ணாலும் சரி, இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, பத்து பக்கத்துக்கு நீங்கள் எழுத வேண்டிய ஒரு கண்டென்ட் இருக்குது. அப்போ பத்து பக்கமும் உட்காந்து நீங்களே எழுதிட்டு இருக்க போகிறீங்களா? ஸோ நீங்கள் கைப்பட எழுதினாரு இல்லை வந்து அதை டைப் பண்ணாருங்கிறது பிரச்சனை கிடையாது, என்ன கண்டென்ட் அப்படிங்கிறதான் முக்கியம். அதன்படி பார்த்தோம்னா அந்த சுந்தரராஜன் காமெடி ஒன்று இருக்கும் தெரியுமா, பழைய காமெடி ஒன்று இருக்கும், ஒரு பேப்பரை கையில் கொடுத்துட்டு அதில் ஒன்றும் இல்லை கீழே போட்டுருந்தேன், அந்த மாதிரி தான் அந்த லெட்டரில் ஒன்றும் இல்லை.
ம் ஏன் அந்த லெட்டரை வச்சு தானே இப்போ வந்து அதை பிரிண்ட் அவுட் எடுத்து இல்லை ஜெராக்ஸ் பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து அதை பல ஜெராக்ஸ் பண்ணி இப்போ வந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு பண்ணுறோன்னு சொல்லி அவங்க கட்சி தொண்டர்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி சரி அந்த லெட்டரோட கண்டென்ட்டுக்குள்ளே வரும். உங்கள் பொருள் களவாண்டு போச்சு, ஓகேவா, உங்களுடைய ஒரு பெரிய பொருள் களவாண்டு போச்சு, ஓகேவா.
ம்
ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், தப்பு நினச்சிக்கணும்.
ம்
உங்களுடைய வாகனம் இருக்குது, களவாண்டு போயிடுச்சு. இப்போ நான் வந்து உங்களோட கூட வேலை பார்க்கக்கூடியவனாக ஒரு சகோதரனாக நான் என்ன பண்ணணும்?
இல்லை கேட்கணும், எங்கே டீட்டெயில்ஸ் கேட்கணும், எங்கே தொலைஞ்சு போச்சு, என்ன பண்ணீங்க, ஏதாவது உங்களுக்கு வேறு ஏதாவது உங்களுக்கு யார் மேலேயாவது இது இருக்கா அப்படின்னு.
ஆ இது நடந்துட்டு சட்ட ரீதியாக அதை மீட்பதற்கான இப்போ நான் சொல் அதுக்கு வந்து காவல்துறை வழி இருக்குது, அரசாங்கத்திட்ட இருக்குது, அரசாங்கத்திட்ட முறையிடணும்.
ம்
அரசாங்கம் செய்யலைன்னா நம்ம அரசுக்கிட்ட சண்டை போடலாம், வழக்கு போடலாம், எல்லாம் பண்ணலாம்.
ம்
சட்ட ரீதியான வழிமுறைகள் எதுவும் இருக்குது. அது பண்ணல, எதையுமே பண்ணாமல் பாதிக்கப்பட்டவங்க கூட நான் நிற்கிறேன்னு மட்டும் வாய் வார்த்தையில் சொல்லிட்டா போதுமா? அரசு மேலே நம்பிக்கை இல்லை, யார்கிட்ட போய் நம்ம பாதுகாப்பை கேட்கறது, யார்கிட்ட பாதுகாப்பு கேட்கறதுன்னே தெரியல அப்படின்னு ஒரு டைலாக் நியாயமா? கொடுக்க வேண்டியது அரசு. அரசு நீங்கள் வந்து ஆணித்தரமாக அழுத்தத்தோட நீங்கள் கேள்வி கேட்கணும்.
ம்
நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்களா? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு மட்டும் தான் சொன்னார். இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் எவ்வளவோ இஷ்யூஸ் நடந்துச்சு. எஃப்ஐஆர் லீக் ஆனது வந்துச்சு, அவர் கட்சிக்காரன் சொன்னாங்க, ஏ செக்யூரிட்டி சிசிடிவி கேமரா வேலை பார்க்கல, செக்யூரிட்டி பிரீச் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது.
ம்.
எதையாவது டீட்டெயில்டாக விஜய் பேசியிருக்காரா?
ஆமா, அந்த அறிக்கையே கூட வந்து ரொம்ப ஷார்ட்டாக தானே இருந்தது, எல்லாத்தையும் தொகுத்த மாதிரி.
மேம்போக்கான ஒரு அறிக்கையாக, மேம்போக்கான அரசியலாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
ஓகேவா? நீங்கள் வந்து படிக்க போங்க, நான் துணை நிற்கிறேன் துணை நிற்கிறேன் அப்படிங்கிறீங்களே, சரி தம்பி த அதாவது தங்கைகளுக்கு உடன் பிறந்தவர்களுக்கு சுக இது பண்ணுறீங்களே, இந்த பக்கம் ஆண்கள் கிட்ட பெண்களை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது, பொறுப்பு நமக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்ல உங்கள் தம்பிகளுக்கு. அந்த வரையும் சேர்த்துல சொல்லிக்கணும்.
ம்.
பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் படிக்க போங்கிறீங்க, அவங்கள பாதிப்புக்குள்ளாக்கக்கூடாது அப்படிங்கிற கோரிக்கையை இங்கே இருக்கும் இளைய இளைஞர் சமுதாயத்தோடையோ ஆண் சமூகத்தையோ கிட்டயோ நீங்கள் அந்த வாய்ஸை வைக்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா வச்சோம்னா நாக்கு பிடுங்க மாதிரி திருப்பி கேட்பாங்க, உங்கள் படத்தில் நீங்கள் என்னெல்லாம் சொன்னீங்கன்னு. ஓகேவா? அதுதான். அதனால் அந்த லெட்ரு வந்து பெருசாக அப்படியே வந்து இல்லாத ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு அப்படின்னு அந்த லெட்டரில் ஒன்றுமே கிடையாது. சீரியஸாக அந்த லெட்டரில் பெருசாக எதுவுமே கிடையாது. அடுத்தபடியாக RN Ravi அவர்களை சந்திப்பதற்கான அந்த ஒரு வேஸ்ட் டைம் பாலிடிக்ஸ், ஓகேவா? இதுவும் வந்து வேஸ்ட் டைம் பாலிடிக்ஸ் தான். ஸோ ஏன் இதை வேஸ்ட் டைம் பாலிடிக்ஸ்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து விஜய் தரப்பில் வந்து என்ன முடிவு செஞ்சுருக்காங்க அப்படின்னா, பாதிக்கப்பட்ட மாணவியை சந்தித்து தான் நான் காசு கொடுப்பேன் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கார்.
ம். சரி, பரவாயில்ல, அதையும் வந்து வீட்டுக்கு வாங்க பனையூருக்கு வாங்கன்னு கூப்பிடாம நேரில் போய் பார்க்குறான்னு முடிவு பண்ணாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்தான். ஆனால் அதுக்கப்புறம்
இல்லை, நேரில் போய் பார்க்கறதுங்கிறதுக்கே சட்ட சிக்கல் வரும், அதுக்கே காரி துப்புவானுங்க.
ம்.
வீட்டுக்கு வாங்க நிவாரணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாருன்னா வேணாம், வார்த்தைகள் நாகரிகமாக பேசணும்னு நினைக்கிறேன்.
ஓகே. ம்.
ஓகேவா? எதை கொண்டு அடிச்சிருப்பானுங்கன்னு தெரியாது. பாதிக்கப்பட்ட மாணவியோட ஐடென்டிட்டி தெரியக்கூடாதுன்னு இருக்கேன், இவர் போய் பார்த்து செக்கை கொடுத்து ஃபோட்டோ ஷூட் எடுக்க போகிறாரா? ஐடென்டிட்டி தெரியக்கூடாது அப்படிங்கிறதா சீக்கிரசி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவர் போயிட்டு நான் பார்த்து காசு கொடுக்க போகிறேன்னா அது வெளியே வராது.
ம். ஆமாம், முதல்ல இவருக்கே வந்து ஏன் சொல்றீங்கன்னு கண்டிப்பாக கேட்பாங்க.
ஓகேவா? இன்னைக்கு வரைக்கும் வந்து அரசு தரப்புக்கு தெரியும், பாதிக்கப்பட்ட யா யாருக்காவது தெரியுமா? அதான் வீதி வெளியே அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனாலும் அந்த எஃப்ஐஆரை பார்த்து சிலருக்கு தெரியலாம், அது போக பொது சமூகத்துக்கு தெரியுமா?
ம்.
போராடக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு யாருக்காவது தெரியுமா? அங்கே படிக்கிறவங்களுக்கு கூட தெரியாது. அப்படி இருக்கும்பொழுது நான் போயிட்டு அங்கே பார்த்து தான் காசு கொடுப்பேன், அதுக்கு அவருக்கு வந்து அப்படிலாம் கொடுக்க முடியாது, அது வந்து பிரச்சனை, மாணவிக்கு வந்து சிக்கலாகும், நீங்கள் ரிஜிஸ்டரை பார்த்து காசு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு அறிவுறுத்தல் சொல்லப்பட்டிருக்குது.
ம்.
அதெல்லாம் முடியாது, நான் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது மட்டும்தான், ரிஜிஸ்டர் யாரோ ஒருத்தர் அங்கே ஃபோட்டோ ஷூட் எடுத்தாலும் என் ஃபோட்டோ ஷூட் வியாபாரம் ஆகாது அப்படின்ட்டு டெல்லியில் ஒரு இவங்களோட கொள்கை எதிரி இருக்காங்கல்ல, அந்த எதிரியோட ஆஃபீஸ் போஸ்ட்மேன் ஒருத்தர் இருக்கார், கிண்டியில் அவரை போய் பார்த்துருக்காரு.
ம்.
மூணு பக்கம் கோரிக்கை மனு கொடுத்ததாக சொல்லப்பட்டிருக்குது. பத்து நிமிஷம், ஓகேவா?
ம்
இவங்க அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பத்து நிமிஷம் அவர் பேசியிருக்காரு. அதுக்கு மேலே இவர் பேசுறது அவருக்கு புரியாது, அவர் பேசுறது இவருக்கு புரியாது, கூட போன ஆட்களுக்கு சுத்தமாக புரியாது. இவ்வளோதான் வந்து அந்த லட்சணம், ஓகேவா? மூணு பக்கத்துக்கு மனு கொடுத்தவங்க அந்த மனுவை வெளியே போடாமல் மனுவில் என்ன இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு தமிழக அரசியல் வரலாற்றில் பு புகார் மனு அல்லது கோரிக்கை மனு அது என்ன வேணா வச்சுக்கலாம், மனுவுக்கு விளக்கம் கொடுத்து அறிக்கை வெளியிட்ட ஒரே கட்சி இவங்களா தான் இருப்பாங்க.
ம் ஆ இப்போ அந்த மூணு பக்கம் அறிக்கையோ இல்லை அந்த மனுவையோ வெளியிடுறதுல இவங்களுக்கு என்ன சிக்கல்?
அதுதான் தெரியல.
இப்போ இவர் கைப்படவே எழுதுனதுங்கிறத வந்து போஸ்ட் பண்றாங்களா? அதே மாதிரி அப்போ அதையும் பண்ணியிருக்கலாமே.
அதுலேயும் இன்னொரு காமெடி என்னன்னா, கிண்டி ராஜ்பவனை விட்டு பட்ரோடு தாண்டி இருக்க மாட்டாங்க. அதுக்குள்ள வந்து ஆளுநர் என்ன சொன்னார் அப்படின்ட்டு ஒரு டிஃபால்ட்டு டெக்ஸ்ட் போட்டு ஒரு அறிக்கை விளக்க அறிக்கை வந்துருச்சு. கிண்டியிலேருந்து வெளியே வந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அறிக்கை வந்துருச்சு. டெம்ப்ளேட்டாக ரெடியாக வச்சுருக்கிறாங்க. போகணும், இதை கொடுக்குறோம், இதுக்கு வந்து ஆளுநர் என்ன சொல்லுவாங்க, ஆளுநர் என்ன சொல்லுவார், உன் பிரச்சனை கேட்க முடியாது வெளியே போடா அப்படின்னு சொல்ல போகிறாரா? டீயை கொடுத்துட்டு சரி ஓகே நான் பார்க்குறேன் அப்படின்னு ஃபார்மாலிட்டி சொல்லியிருப்பாங்க. ஆளுநர் வந்து நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு அந்த ஒரு வரியை சேர்த்து ஒரு சம்பிரதாய அறிக்கை. அண்ணன் சொன்னார்ல சம்பிரதாயத்துக்கு எதுவும் பண்ண மாட்டேன்னு, அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கார் முதல்ல.
ம்
ரெண்டாவது, இந்த அண்ணா பல்கலை விவகாரத்தில் நீங்கள் நியாயமாக யார்கிட்ட என்ன கேட்கணுங்கிற விஷயம் இருக்குல்ல, அரசுக்கிட்ட சில விஷயங்கள் கேட்கணும். அரசின் தவறுகள் இருக்குது, ஓகேவா?
ம்
அதையும் ஒரு அளவும் கேட்கல. கவர்னர் கிட்ட போறீங்க, அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் மிகப்பெரிய பிரச்சனை, அங்கே துணைவேந்தர் இல்லை, வைஸ் சான்சலர் இல்லை, ரிஜிஸ்டர் இருக்காரு, அதுவும் சரியாக இல்லை அப்படின்னு.
ம்
அங்கே வைஸ் சான்சலர் போடாதது ஆளுநருடைய அராஜகம், அடாவடி போக்கு. ஒரு கமிட்டி போ வைஸ் சான்சலர் நியமிக்கிறதுக்கு கமிட்டி போட்டாங்கன்னா யூஜிசி மெம்பரை போட்டால் தான் நான் வந்து ஒத்துக்குவேன் அந்த ப்ராசஸ் செலெக்ஷன் ப்ராசஸ் கமிட்டியவே அப்படின்னு அடம்பிடிக்கிறார். ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்கும் ஒவ்வொரு தனித்தனியாக சட்டம் இருக்குது. தமிழ்நாட்டு அரசை பொறுத்த வரைக்கும் எல்லா மாநிலத்திலையும் மா மாநில அரசுகளுடைய பல்கலைக்கழகத்துக்கு தனித்தனியாக சட்டம் வச்சுருக்காங்க. எப்போ அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு தனியாக சட்டம் இருக்கும் பொழுது யூஜிசி போட்டால் தான் நான் ஒத்துக்குவேன், யூஜிசி மெம்பரை போட்டால் தான் ஒத்துக்கணும் அடம்பிடிக்கிறது எப்படி ஏற்றுக்க முடியும்? யூஜிசியே அதை க வலியுறுத்தலை, ஒரு ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க கட்டாயம்னு கடை.
ம் ம்
ஸோ யூஜிசியே சொல்ல உனக்கு என்ன பிரச்சனை? அழிச்சாட்டத்துக்கு போடாமல் வச்சிருக்காரு. ஆறு யூனிவர்சிட்டியில் இல்லை, தஞ்சாவூரில் இருக்க தமிழ் பல்கலைக்கழகத்தில் வைஸ் சான்சலர் இல்லை, அதுக்கு வந்து பொறுப்பு துணைவேந்தர் போட்டிருக்காங்க. அவர் பதிவாளரை நீக்கி புது பதிவாளர் போடுவார், பதிவாளர் வந்து பொறுப்பு துணைவேந்தரை நீக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பூட்டை போட்டுக்கிறது, ஆளுக்கு ஒரு பூட்டு போட வேண்டியது, மாற்றி மாற்றி பூட்டை உடச்சிக்கிறதுன்னு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. கேட்க வேண்டியதுன்னா ஆளுநர்கிட்ட
இருக்கிற எல்லா காலேஜுக்கும் இவர் தானே வேந்தர். இவ இப்போ இவர் தான் வந்து துணைவேந்தர் நியமிக்கணுங்கிறது இவருக்கு தெரியுமோ தெரியாது? யாருக்கு தெரியும்?
என்ன இளவு கட்சி நடத்துறீங்க?
அட்லீஸ்ட் படி தெரிஞ்சவங்க யார்ட்டையாவது கேட்க வேண்டியதானே.
இது இத்தனை நிறைய கோரிக்கைகள் இருக்குல்ல, இதை எதையுமே முன்வைக்காம அப்புறம் எதுக்கு அங்க போய் தேவையில்லாத வேலை?
அடுத்து வந்து அதில் வந்து சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு. சரி, சட்டம் ஒழுங்கு பாதுகாப்புங்கிறீங்கல்ல, ஆளுநருக்கும் சட்டம் ஒழுங்கு சம்பந்தம் இருக்கா?
ம்.
ஆளுநரால் சட்டம் ஒழுங்கை கேள்வி கேட்க முடியுமா? அது ஆளுநர் நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கரப்ஷன் சார்ஜஸ் டிவிஏசிக்கு ஆர்டர் போடலாம், அவ்வளோதான் முடியும். வேறு என்ன பண்ண முடியும் ஆளுநரால்? ஆளுநர் on behalf of the advisory from the cabinet அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அமைச்சரவை என்ன சொல்லுதோ அதை கேட்டு செயல்படக்கூடியவர் தான் ஆளுநர் அப்படிங்கிறத பல்வேறு நிகழ்வுகள் உச்சநீதிமன்றம் சொல்கிற பிறகும் அவர்கிட்ட போய் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கணும்னா அவர்கிட்ட அவருக்கு ஏதாவது அதிகாரம் இருக்கா? அவர் டீ குடிக்கிற செலவு கூட வந்து தமிழ்நாடு அரசு கொடுத்தா தான் உண்டு. நாளைக்கே கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னா முடிஞ்சு போயிடும். அவருக்கு பதவி காலம் முடிஞ்சு போச்சு. அம்மையார் அம்மையார் இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் வாட்டர் கனெக்ஷனை கட் பண்ணி விட்டுட்டு இருப்பாங்க, அவர் பேசுகிற பேச்சுக்கு அவர் போகிற ஆட்டத்துக்கும்.
ஆமா. சரி, இப்ப கொள்கை எதிரி கொள்கை எதிரின்னு திமுக சொன்னாங்கல்ல, ஏன் அந்த இதுல வந்து எந்த இடத்துல ஆ அரசியல் எதிரி, சரி ஏதோ ஒண்ணு.
திமுக அரசியல் எதிரி, திமுக அரசியல் எதிரி.
இப்போ வந்து இவ்வளோ சம்பவம் நடந்திருக்கு, சட்டம் ஒழுங்கா பாதுகாக்கணும், காவல்துறை என்ன பண்ணுது, காவல்துறை கையில வச்சிருக்கிற அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னு இவர் அந்த அறிக்கையிலே கேள்வி கேட்க வேண்டியதானே? தமிழ்நாடு அரசை ஏன் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான எந்த விஷயங்களுமே இல்லாம இது பண்றாரு.
நாங்கள் தான் டைரக்ட் அட்டாக் பண்ண மாட்டோம்ல, நாங்கள் டைரக்ட் அட்டாக்லாம் பண்ணி பழக்கம் இல்லை.
சரி, இப்போ ஆளுநர்கிட்ட போனா மட்டும் இந்த பக்கம் ஏதாவது நடந்துருமா?
இன்னொரு விஷயமும் இருக்குது, ஆளுநருக்கு சட்டம் ஒழுங்குக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. நீங்கள் போயிட்டு ஃபெஞ்சல் புயலுக்கும் மழை நிவாரணத்துக்கும் காசு கேட்குறீங்க, கேட்டால் கொடுக்க போகிறாங்களா? இவர் கேட்ட உடனே வந்து அப்படியே நிர்மலா சீதாராமன் ஐயோ ரவி கேட்டாரா, இந்தாங்க ஒரு பத்தாயிரம் கோடி வச்சுக்கோங்க அப்படின்னு அடுத்த அனௌன்ஸ்மெண்ட்டில் ஜி ஜியோ கழுத்து போட்டு அனுப்ப போதா? ஏன் லாஜிக் இது? இன்னொன்று, ஆளுநர் வேண்டாம், ஆளுநர் பதவி தேவையில்லைன்னு சொல்லி நீங்கள் தானே தீர்மானம் போட்டிருக்கீங்க. திமுக வந்து ஏமாத்துது, பாசிசமா பாயாசமானு கேட்டீங்களே, இப்போ நீங்கள் பண்ணதுக்கு பேர் என்ன?
ம்.
பாயாசமா? இதுக்கு பேர் என்ன? அவங்க பால் பாயாசம், நீங்கள் ஜவ்வரிசி பாயாசமா? ம் இது சரி, மதிச்சு போனீங்கல்ல, அவராவது உங்களை பெரிய மனுஷன் மதிச்சு சும்மா உட்காந்துருக்கீங்க, பொழுது போகல, பெரிய மனுஷன் உங்களை மதிச்சு வந்து ஃபோட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுத்துட்டு போனாங்கல்ல, திருக்குறள் புக்கு கொடுத்தாங்க, மாற்றி மாற்றி குத்துக்கிட்டீங்கல்ல, அவருக்காவது பெரிய மனுஷன் ஒரு டீசன்சி வேணா. அவர் வந்து விஜயை பார்த்துட்டு போனதுக்கு அஃபிஷியல் ட்விட்டர் ஐடியில் ஜோசப் விஜய்னு போட்டிருக்காரு.
ம். என் பேரைத்தானே போட்டிருக்காரு,
ஜோசப் விஜய்ங்கிறது சங்கிகள் சொல்கிறது. அவர் லெட்டர் பேடில் என்ன போட்டிருக்காரு? கையெழுத்து எப்படி போடுறாரு? சி விஜய்ன்னு தானே போடுறாரு. ஆ
அதுக்கு என்ன செய்ய முடியும்? அதுக்காக அவங்க அவங்க வச்சிருக்கிற டெம்ப்ளேட்டை அவங்க அவங்க எப்படி மாத்துவாங்க?
ஆ ஆக மொத்தம் திமுக இது பண்ணுறதுக்கும் பப்ளிசிட்டிக்காக சங்கி கிட்ட கூட நான் போய் சகவாசம் வச்சுக்குவேன். அடுத்து என்ன சொல்லுவீங்க? சங்கி என்றால் சகத்தோழன் அப்படின்னு seeman அண்ணன் கிட்ட வந்து டைலாக் கடை வாங்குவீங்களா?
இல்லை, நாங்கள் வேற ஏதாவது சொல்லுவோம். ப்ரோ நண்பி நண்பாஸ்னா அது மாதிரி ஏதாவது உருட்டுவார்.
ம் சரி, ஓகே, உருட்டிட்டு போட்டா அது பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ எதனா இப்போ நீங்கள் ஆளுநர்கிட்ட மனு கொடுத்தது மூலமாக அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் ஏதாவது சாதிச்சிட்டீங்களா? ஒரு இலவும் கிடையாது. ஒன்றும் உங்களால் அது நீங்கள் என்னைக்கு பண்ணியிருக்கணும்? கவ சம்பவம் நடைபெற்றுதா? இருபத்தி அஞ்சாம் தேதி அரெஸ்ட் பண்ணுறாங்களா? இருபத்தி ஆறாம் தேதி
ம்.
கோர்ட்டில் வந்து சுமோட்டோவாக எடுக்கப்படுதா? ஜட்ஜ் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் சீஃப் ஜஸ்டிஸ் கிட்ட வச்சுருக்கோம், யாராவது இன் பெட்டிஷன் போட்டிங்கன்னா, பப்ளிக் லிட்டிகேஷன் போட்டிங்கன்னா நாங்கள் எடுக்க முடியும். ஜ ஹைகோர்ட் வந்து லீவில் இருக்குது, கிறிஸ்மஸ் ஹாலிடேஸில் இருக்குது, சீஃப் ஜஸ்டிஸ் லீவில் இருக்கார், எங்களால் பண்ண முடியாது அப்படின்னு உடனே ஏடிஎம்கே ஒரு பெட்டிஷன், பிஜேபி ஒரு பெட்டிஷன் ரெண்டும் போட்டு வெள்ளிக்கிழமை பாதி இயரிங், சனிக்கிழமை அன்னைக்கு ஹாலிடேல இயரிங் வச்சு நடத்துனாங்க.
ம்.
ஏன் நீங்கள் ஒரு பெட்டிஷன் போட வேண்டியதுதானே? வழக்கறிஞர் அணி, சட்ட பாதுகாப்பு எல்லாம் உருட்டுனீங்களா, டிசைன் டிசைனாக உருட்டுனீங்கல்ல, எங்கே லாயர்லாம் சட்டம் படிக்க போயிருக்காங்களா இப்போதான்?
இல்லை எனக்கு தெரிஞ்சு இல்லை எனக்கு தெரிஞ்சு அவர் ஷூட்டிங்ல இருந்து இப்போதான் ஒரு ரெண்டு நாள் இதில் ஒரு நாள் லீவ்ல வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். இப்போ இருங்க,
அதனால வந்து இந்த பக்கம் ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு இதை பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
டைரக்டர் ஏ வெங்கடேஷ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், அங்காடி தெரு படத்தில் வந்து நடிச்சிருப்பார்.
ம்.
அவர் வந்து ஒரு விஷயம் ஷூட் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து மகாபிரபுன்னு சரத்குமார் வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணார். இது பண்ணிட்டு இருக்கும்போது கவுண்டமணி செந்தில் வந்து பிஸியான ஷெட்யூலில் இருந்தாங்க. அப்போ கவுண்டமணி வேறு படத்தில் இருக்கார், இவருக்கு வந்து கால் ஷீட் கொடுத்துட்டாங்க.
ம்.
வேறு நாள் கால் ஷீட் இருக்கும்போது நடுவில் கவுண்டமணிக்கு ஒரு ரெண்டு நாள் கேப் கிடைக்குது. அப்போ இந்த ரெண்டு நாளில் சரி நம்ம வெங்க வெங்கடேஷுக்கு படம் பண்ணி கொடுத்தோம்னா அவருக்கு கால் ஷீட் இருக்குது, அவர் யூஸ் பண்ணிக்குவாப்புல அப்படின்னு காலையில் ஃபோன் பண்ணுறாரு. வெங்கடேஷ் இந்த மாதிரி வந்து கால் ஷீட் இருக்குது, ரெண்டு நாள் ஃப்ரீயாக இருக்கேன், ஏதாவது எடுத்துக்கிறியா அப்படின்னு. உடனே இவர் வெங்கடேஷை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆனால் இல்லைண்ணே நான் வந்து காம்பினேஷன் ஷாட் தானே வச்சுருக்கேன், இப்போ நான் ரெண்டு நாள் எடுக்கணும்னா செட்டு போடணும், செட்டு ஒரு மணி நேரத்தில் ரெடி பண்ணிடலாம், ஆனால் வந்து சரத்குமார் சார் வேணும், செந்தில் அண்ணன் வேணும், கஷ்டமாக இருக்குமேனே அப்படின்னு உடனே காலைல ஒம்பது மணிக்கு இந்த ஃபோ முடித்தோடனே சரி எனக்கு ஒரு மணி நேரம் டைம் கொடு அப்படின்ட்டு பத்து மணிக்கு திருப்பி கவுண்டமணி ஃபோன் பண்ணிட்டார். ஏய் நானே பேசிட்டேன்டா, மூணு பேரும் நாங்கள் வந்துடுறோம், நீ வந்து லொக்கேஷனை மட்டும் ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லி ரெண்டு நாளைக்கு வந்து அந்த படத்தில் இருக்க மொத்த காமெடி சீனும், அந்த படத்தில் செமையாக இருக்கும் காமெடி சீனு, நான் வந்து கமெண்ட் ஆகிட்டேன் அப்படின்னு உடனே கவுண்டமணி வந்து அதெல்லாம் சொல்லியிருப்பார். அந்த குண்டெலாம் எஜுகேட்டட் ஃபேமிலி அப்படின்லாம் சொல்லி அது நிறையா காமெடிலாம் வரும்.
ம்.
அப்படி தான் வந்து எடுத்திருப்பாங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, அண்ணன் வந்து புஷியானந்திட்ட சொல்லியிருப்பார் போலக்கே, புஸ்ஸி ஆனந்த் அண்ணன் ரெண்டு நாள் ஃப்ரீயாக இருக்கேன், கால் சீட் இல்லாமல் இருக்கேன், ஏதாவது கால் சீட் கொடுக்கணுமா கட்சிக்கு அப்படின்னு இருப்பாரு. தான் கிண்டியில் ஒருத்தர் சும்மா இருக்கார் பொழுது போகாமல், வாங்க போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்ட்டு போயிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், ஓகேவா? இது வந்து கட்சி தலைமையோட லட்சணம் இவ்வளோதான் இருக்குது. ஆனால் எப்படி வந்து அம்பேத்கருக்கு தன்னிச்சையாக ஒரு போராட்டம் பண்ணாங்களோ அதே மாதிரி கட்சியுடைய மகளிர் அணி ஒன்று அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸில் இன்றைக்கி போராடுறாங்க.
ம்.
இரண்டாவதாக விஆர் மால், கோயம்பேடு கிட்ட இருக்க விஆர் மாலில் அந்த நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு அந்த நிர்வாகி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இங்கே டி நகரில் ஒரு தனியார் பெண்கள் கல்லூரிக்கு அந்த நோட்டீஸ் கொடுக்கும்பொழுது விதிமுறை மீறி அனுமதி இல்லாமல் கொடுத்தாங்க அப்படின்னு கைது செய்யப்பட்டு அவங்கள பார்க்கறதுக்காக வந்து ஓனர் புஸ்ஸி ஆனந்த் வந்து அவரையும் கைது பண்ணி இப்போ அஞ்சு இருபத்தெட்டுக்கு விடு- விடுவிச்சிருக்காங்க.
ம். அவரையும் சேர்த்து அரெஸ்ட்.
ஓகேவா? ஸோ கட்சி வேலை பார்க்க தயாராக இருக்குது, அவரு வேலை பார்க்கறதுக்கு ரெடியாக இல்லை. இவ்வளோ தான். இல்லை,
அங்க இருக்கிற நிர்வாகிகள் கூட, மற்ற கட்சியில இருக்கக்கூடிய ஆட்கள் கூட வந்து அவ்வளோ மனசு குமுறி வந்து பேசுறாங்க. நாங்க அப்படி என்ன தப்பு பண்ணிட்டோம்? நாங்க மக்களுக்காக தானே பேசுறோம், இங்க இருக்கிற எல்லா பெண்களுக்காக தானே பேசுறோம், நாங்க என்ன, நாங்க கொடுத்தது என்ன அவ்வளோ பெரிய தப்பா அப்படின்னு.
கரெக்டு தான், கரெக்டு தான். நான் சொல்கிறேன், அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஷயம் வந்து இங்கே பேம்ப்ளெட்ஸ் இஷ்யூ பண்ணுறதுல எந்த தப்பும் கிடையாது. இங்கே இருக்க இடதுசாரி இயக்கங்கள் நிறையா கொடுத்துருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்
பேம்ப்ளெட்ஸ் இஷ்யூ பண்ணுறது எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த பேம்ப்ளெட்டில் அப்ஜெக்டபுளாக எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நான் சொல்கிறேன், அதில் ஃபோர்ஸாகவே அந்த கண்டென்ட்டே இல்லை. அப்புறம் எங்கே அப்ஜெக்டபுளாக நீங்கள் வந்து பேச போகிறீங்க?
அவங்களுமே அதுதான் சொல்றாங்க, நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணல, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல, நாங்க ஜஸ்ட் இதை வந்து அண்ணன் எழுதுனதை, எங்க தலைவர் எழுதுனதை நாங்க இது பண்ணி நோட்டீஸ் மாதிரி எல்லார்கிட்டையும் கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் அப்ஜெக்ட் பண்ணுறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, எந்த பிர எந்த பிரச்சனையும் கிடையாது.
இதை ஏன் வந்து இது பண்றாங்க அப்படின்னு அவங்க கூட பேசுறாங்க.
அதை பார்க்க போனதுக்கு Bussy Anand அரெஸ்ட் பண்ணது அது அதை விட ஒரு மோசமான செயல்.
ம்
அரசு இந்த லட்சணம், இது கட்சி லட்சணம்லாம் இருந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு கூட கண்டனம் தெரிவிச்சிருக்க மாட்டார். ட்விட்டர் ஐடியை போய் பாருங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்கோமா?
இல்லை தெரியல, அங்க இருக்கிற யார் நிறைய பேர்கள் கிட்ட வந்து ஃபோன் பண்ணி பேசினாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை வந்து அவங்க சொன்னாங்க. மகளிர் அணி இதுல இருந்து தெரியல, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
சும்மா சொல்லிக்க வேண்டியதா, சும்மா சொல்லிக்க.
ஃபோன் பண்ணி என்ன பண்றீங்க, சாப்பாடு உங்களுக்கு ஏதாவது அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் ஏதாச்சும் இருக்கா, இல்லை நான் பேசுகிறேன் மேலே அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க கட்சி தலைவர் விஜய் பேசினதாக அங்கே இருக்கக்கூடியவங்க பதிவு பண்ணாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
சாப்பாடு இவர் எப்படி ப்ரொவைட் பண்ண முடியும்? போலீஸ் கஸ்ட போலீஸ் கஸ்டடியில் இருக்காங்க.
இல்லை தெரியல, மேலே எங்கேயோ பேசுகிறேன் அப்படின்னு சொன்னாராம்மா.
போலீஸ் கஸ்டடியில் இருக்கும்போது இவர் எப்படி சாப்பாடு ப்ரொவைட் பண்ண முடியாது? போலீஸே கொடுத்துருவாங்க. அதுவும் இன்னொன்று, ஃபார்மாலிட்டி அரெஸ்ட் ஆறு மணிக்கு கூட போகிறாங்க, அஞ்சரை மணிக்கே விட்டாங்க. அஞ்சரை ம அஞ்சரை மணிக்கு முன்னாடியே விட்டாங்க.
ம்
மேலே யார்கிட்ட நீங்கள் பேச போகிறீங்க?
தெரியல.
கட்சிக்காரங்கள்ட்ட சாப்பாடு மேலே இது பண்ணுறதுக்கு நீங்கள் மக்கள் பிரச்சனைக்காக மேலே பேச வேண்டியது தானே? அதுக்கு மேலே பேசலையே, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ கட்சியாக தொண்டர்கள் இருக்கிறார்கள், கட்சிக்கான மனநிலையில் தலைவர்கள் இல்லை.
ம்
கமலஹாசன் போல ஒரு சினிமாத்தனமான கவர்ச்சி அரசியலை வைத்து விஜய் காலத்தை ஓட்ட நினைத்தால் கப்பல் கரை சேராது.
சரி, இன்னைக்கு இந்த சம்பவத்திலே வந்து இன்னைக்கு டேவே போயிருச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. ஆனால் வந்து இதுக்கு முன்னாடியே வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் ப்ரொடெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து அதிமுக தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய போராட்டங்கள் அதை பற்றி.
ஸோ இந்த வழக்கு தொடர்பாக வந்து அதிமுகவுடைய போராட்டங்கள் வந்து அதிமுக மேலே கடந்த காலங்களில் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் இந்த வழக்கு அதிமுக ஒரு சரியான அரசியல் கட்சியாக, சரியான எதிர்க்கட்சியாக கையாளுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. யார் அந்த சார் அப்படின்னு போஸ்டர்ஸ் ஒட்டுனதாக இருக்கட்டும், அடுத்த நாளே அவங்க போராட்டம் அறிவிச்சாங்க.
ம்
இருபத்தி ஆறாம் தேதி போராட்டம் நடைபெற்றுச்சு. அப்புறம் மன்மோகன் சிங் மறைவு காரணமாக இருபத்தி ஏழாம் தேதி நடக்கவிருந்த போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டு இப்போ வந்து தேதி குறிக்கப்பட்டிருந்துச்சு. முன் அனுமதி வாங்கி போராட்டம் பண்ணும்போது அதிமுக பெரும்பான்மையான இடங்களில் போராட்டம் பண்ணதை கைது பண்ணிட்டாங்க. ஒட்டின போஸ்டர்ஸை கிழிச்ச உடனே முன்னாள் அமைச்சர்கள்லாம் ஸ்பாட்டுக்கு போய் நான் நிற்கிறேன், நீ ஒட்டுறா பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒட்டுறது அந்த போஸ்டர்ஸை ஒட்டினாங்க.
திரும்பவும் போயிட்டு ம்
இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு எல்லாமே வந்து போஸ்டர் ஒட்டுறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த மாதிரியான ஏரியாஸ் எல்லாம் வந்து இப்போ நீங்கள் போஸ்டர் ஒட்டுறது இல்லை
ம்
போராட்டம் ஆர்ப்பாட்டமெல்லாம் வந்து ஒரு ஒரு சர்டன் ஏரியாக்குள்ளே வச்சு தான் நீங்கள் பண்ண முடியும். அது வந்து ஓரளவுக்கு அரசியல் புரிதல் இருக்கிற, அட்லீஸ்ட் அரசியலை குறித்த என்ன நடக்குதுன்னு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த மக்கள், விளிம்பு நிலை மக்கள் அல்லது அரசியல் புரிதல் இருக்க மக்கள்கிட்ட தான் இவங்க திருப்பி திருப்பி போய் பேசுவாங்க. கொஞ்சம் மேட்டுக்குடித்தனம் இருக்கக்கூடிய அப்பர் மிடில் கிளாஸ் கிட்டலாம் வந்து இவங்களுடைய போராட்டங்களும் போய் சேராது, முழக்கங்களும் போய் சேராது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் கடந்த சில ஆண்டுகளை இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் நேற்று வந்து அந்த பதாகையை பிடிச்சிட்டு நின்னதுங்கிறது வந்து ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம், வரவேற்க தகுந்த ஒரு விஷயம்.
ம் அவங்களுமே வந்து யாருக்குமே எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் காமனாக பார்த்தாங்க.
இல்லாமல் பார்த்தாங்க. ஸோ இங்கே மாலுக்கு வரக்கூடிய மக்கள்கிட்ட இது பண்ணுறாங்க அப்படிங்கும் பொழுது இப்போ வந்து உடனே மாலுக்கு வந்தவங்களாம் எலைட்டா சாமானியர்கள் வரது இல்லையா அப்படின்னு திருப்பி கீழே கமெண்ட்டில் யாராவது சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. மாலுக்கு வரக்கூடிய கூட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த கூட்டத்துக்கிட்டையும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அந்த கூட்டம் வந்து வெளியே என்ன சொல்கிறது, போஸ்ட் ரோட்னால பார்க்காத கூட்டம் தான் பெரும்பாலும் மாலுக்கு போகுது அப்படின்னால அங்கேயும் முன்னெடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் பார்க்கும்போது இன்றைக்கி த்ரூ அவுட் வந்து அதிமுக பல்வேறு இடங்களில் போராட்டம் பண்ணி சி வி சண்முகமாக இருக்கட்டும், அப்புறம் வந்து நிறைய பேர் போராட்டம் பண்ணியிருக்காங்க. இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பேசணும்ல, எப்படி தவெக தலைவர் கால் சீட்டு கொடுத்து பனையூரை விட்டு வெளியே வர மாட்டேன் அப்படின்னு அடம்பிடிக்கிறாரோ, அதே மாதிரி சேலத்தில் சிலுக்குவார்பட்டியிலேருந்து ஒருத்தர் வெளியே வர மாட்டேன் அடம்பிடிக்கிறாரு.
ம்
இன்னைக்கு எடப்பாடி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டதாக ஒரு புகைப்படமோ ஒரு ஃபுட்டேஜோ கிடையாது.
இன்னும் இந்த விஷயத்த தீவிரமாக கையில் எடுத்தாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க, நோட்டீஸ் ஓட்டுறாங்க அப்படின்னா வந்திருக்கலாமே. களத்தில் நின்றுருந்தா இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருந்திருக்குமே.
இல்லை, இதில் வந்து எடப்பாடி வந்து தன்னை வந்து ஜெயலலிதாவாக கருதி கொண்டு அந்த ஒரு ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸை பண்ணணும்னு எதிர்பார்க்கிற நினைக்கிறாரு. அது கை கொடுத்துச்சுன்னா ஓகே, கை கொடுக்கல அப்படின்னா கட்சி காணாம போதோ இல்லையோ எடப்பாடி காணாமல் போயிடுவார் அப்படிங்கிறத நம்ம வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லிக்க வேண்டியிருக்கு.
ரைட். இப்போ வந்து திமுக கூட்டணிகள் அப்படியே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா காங்கிரஸ் ஏதோ திமுக மேலே ஏதோ கோவத்தில் வருத்தத்தில் இருக்கிற மாதிரியான செய்திகள்லாம் வருது, என்ன விஷயம்?
முதலமைச்சர் வந்து அரசு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு இருக்கார். அதுக்கு முன்னாடி வந்து இன்றைக்கி காலையில் அந்த புதுமை பெண் திட்டம் விரிவாக்கம், காலை சுற்று திட்ட விரிவாக்கம் இதெல்லாம் வந்து போயிருக்கார், தொடங்கி வச்சிருக்கார்.
ம்
அரசு திட்டங்களை தொடங்கி வச்சுட்டு பேசும்போது நிறைய விஷயங்கள் பேசியிருக்கார். பெண்கள் கல்விக்குள்ள கல்வி நிலையத்துக்குள்ளே வர்றது வந்து சமூக புரட்சி, திராவிட மாடல் அரசு வந்து இருந்துக்கிட்டு இருக்கு, இது பிடிக்காத வந்து ஒரு பழைய வேஸ்ட் மாடல் ஒன்று இருக்குது, பெண்கள் வந்து ஒடுக்கி வைக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. திராவிட மாடலில் பெண்கள் கல்விக்கூடங்களுக்கு வர்றது சமூக புரட்சினா, கல்வி கூடங்களுக்குள்ளே வரக்கூடிய பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடக்குது, அதுக்கு பேர் என்ன?
அதை பேசவே மாட்டேங்கிறாங்களே.
உடனே வந்து இப்போ அது எப்படி அப்படின்னு உடனே வருவாங்க. இப்போ விஜய் வந்து லெட்டர் எழுதினார்ல, அதுக்கு வந்து சட்டத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, நீ போயிட்டு வந்து பீகாரை பாரு, ஒரிசாவை பாரு அப்படின்னு வழக்கம் போல் உருட்டிட்டாரு. அந்த அதிமுக விஷயத்தில் யார் அந்த ஷாருக்கும் உடனே தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அப்படின்னு கோவிஷீல்டுன்னு ஒரு பக்கம் உருட்ட ஆரம்பிச்சிட்டார்.
ம்
ஓகே, இப்போ வழக்கமாக அவ்வளோதான்.
கல்வி நிலையங்களில் பாலியல் வன்கொடுமை நடப்பது அண்ணா பல்கலைக்கழகம் மட்டுமல்ல, இது முதல் முறையும் அல்ல இந்த ஆட்சியில்.
ம்
நம்மளே வீடியோ போட்டிருக்கோம். திருச்சியில் ஆரம்ப பள்ளி ஃபஸ்ட்டு டு ஃபிஃப்த்து இருக்க பிள்ளைங்களுக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்குது அப்படின்ட்டுன்னு கிருஷ்ணகிரியில் நடந்துச்சு, நாமக்கல்ல ஒரு நடந்துச்சு, நாகப்பட்டினத்தில் இதே மாதிரி கேம்ப் நடத்தி ஏதோ பண்ணாங்க, கவுன்சிலிங் கொடுக்குறேங்கிற பேரில் நடந்துச்சு.
ம்
ஸோ இங்கே பள்ளிக்கூடங்களில் பெண்களுக்கு பெண் பிள்ளைகளுக்கு எதிராக, மாணவிகளுக்கு எதிராக பாலியல் சீண்டல்கள், துன்புறுத்தல்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த ஆட்சியில் அது வந்து பட்டியலே போட முடியும். அதுக்கு பேர் என்ன புரட்சி? அதை கண்டிக்கிறதுக்கோ இல்லை அது மேலே நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
அதெல்லாம் நாங்கள் பேச மாட்டோம். வழக்கம் போல் வந்து கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் வந்து இது மாதிரி சொல்லுவோம். அப்புறம் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் வந்து பெண்கள் ரொம்ப பாதுகாப்பாக ஃபீல் பண்ணுறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக தமிழ்நாடு தான் வந்து அதில் முதன்மை இடத்துல இருக்குது அப்படின்னு வந்து நாங்கள் மைக்கில் பேசுவோம்.
பேசுங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கான பாதுகாப்பை எப்படி உறுதிப்படுத்துறீங்க? காவல்துறை வச்சு உறுதிப்படுத்துறீங்க. அந்த காவல்துறையில் இருக்கவங்க மேலேயே வந்து சக கா ஆண் காவலர்கள் வந்து பாலியல் அத்துமீறல்கள் பண்ணுறாங்க.
ம்
ராஜேஷ் தாஸுக்கு எந்த என்ன குதி குதிச்சிங்க? அவருக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டீங்க. அது பக்கம் இன்னும் ரெண்டு பேர் வந்து இப்போ நடுவில் என்கொயரிக்கு ஆஜராகிட்டு போயிருக்காங்க. போன வாரம் மதுரைன்னு நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை, ஊர் பேர் ஞாபகம் இல்லை, ஒரு எஸ்எஸ்ஐயை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. குடிபோதையில் பெண் காவலர்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டார்.
ம்
அதுவும் டியூட்டி நேரத்தில் காவல் நிலையத்துக்குள்ளேயே நடந்திருக்கு இந்த சம்பவம். ஏன் வாக்கி டாக்கியில் கவர்மெண்ட் வாக்கி டாக்கியில் ரெண்டு பேர் வந்து டைலாக்ஸ் பேசிக்கிட்ட வரலாறுலாம் நாங்கள் பார்க்கலையா? காவல்துறை அப்படியே வந்து கட்டுக்கோப்பாக இருக்குது, நீங்கள் வந்து அப்படியே வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கிட்டீங்க. ஸோ அதிமுகவை அதிமுக வந்து அப்படியே வந்து அப்பழுக்கிட்ட கட்சிலாம் கிடையாது. ஆனால் அதிமுக எங்களை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நீங்கள் பண்ணுற அ அராஜகத்துக்கும் அயோக்கியத்தனத்தையும் வந்து நீங்கள் நியாயப்படுத்தாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த gnanasekaran கட்சி கிடையாது அப்படின்னு சொன்னதுக்கு அவர் கட்சிக்காரர் தான் அப்படின்னு ஒரு வீடியோ வேறு விட்டுருக்காங்க. அது வந்து அந்த ஆதாரத்துக்கு திமுக தான் பதில் சொல்லணும்.
இப்போ புதுசாக வந்து வீடியோன்னு சொல்கிறீங்க, அப்புறம் பழைய வீடியோ தூக்கிட்டு வந்து இல்லை அதுக்கு தான் பதில் சொல்லிட்டாங்களேன்னு வந்து கதறுவாங்க.
இல்லை, இன்னைக்கு மூணு மணிக்கு அதிமுகவுடைய ஐடி விங் நிர்வாகியாக நியமிக்கப்பட்ட கோவை சத்தியன் தான் பதிவிட்டிருக்காரு.
ஆ
பவள விழா நிகழ்ச்சி நடந்துச்சுல்ல, அந்த அரங்குக்குள்ள இதே திமுகவுடைய நிர்வாகிகள் கூட சகஜமாக வந்து அந்த gnanasekaran சுற்றி வந்துக்கிட்டு இருக்கார்.
ம் ம் ரைட்டு.
பவள விழாக்கு இல்லை, அரேஞ்ச்மெண்ட்ஸ் நடக்கும்போதே சுற்றி பார்த்துட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கார்.
ம் ரைட்டு.
அந்த ஃபுட்டேஜை விட்டுருக்காங்க.
ம் ம்
இதுவும் இப்பவும் வந்து கட்சிக்காரர் தானா இல்லை கட்சி இல்லையா அப்படிங்கிறத விளக்கம் கொடுத்துருங்க.
அவங்க தான் பதில் சொல்லணும்.
அது நீங்கள் விளக்கம் கொடுத்துக்கோங்க, பிரச்சனை இல்லை.
ம்
ஸோ இப்போ காங்கிரஸ் என்ன பிரச்சனை அப்படின்னா, மன்மோகன் சிங் வயது மூப்பின் காரணமாக உயிரிழந்தார். மோடி அரசு வந்து ஏழு நாள் துக்கம் அனுசரிச்சிச்சு, தமிழ்நாடு அரசு ஏழு நாள் துக்கம் அனுசரிச்சுட்டாங்க. அங்கே வந்து இடம் கொடுக்கல, இறுதி சடங்குகளுக்கு சரியான இது செய்யலை அப்படின்னு உடனே மன்மோகன் சிங்கை இழிவுபடுத்தி விட்டது பாஜக அரசு அப்படின்னு ட்வீட்டு போட்டார் நம்ம முதலமைச்சர் இங்கிலீஷில்.
ம் ம்
ஏழு நாள் துக்கம் அனுசரிக்கிறீங்கல்ல, அரசு நிகழ்ச்சி கிடையாதுன்னு தானே அர்த்தம் துக்கம்னா.
ஆமாம்.
அப்புறம் கூச்சமே இல்லாமல் போயிட்டு கலந்துக்கிறீங்க.
அடுத்த நாளே வந்து புக் ஃபேர் நடந்துச்சு.
ஆமா, துணை முதல்வர் தான் சிறப்பு.
ஓகேவா? புக் ஃபேர் நடக்கும்போது வந்து இல்லை புக் ஃபேரை மட்டும் தான் துவங்க வைக்கிறோம், தனியார் நிகழ்ச்சி ஏற்கனவே வாக்கு கொடுத்தாச்சு அப்படின்னாங்க.
ம்.
அன்னைக்கே கைவினைப் பொருட்கள் கண்காட்சியை உதயநிதி திறந்து வச்சார். அது அரசு நிகழ்ச்சி. கேள்வி கேட்டதுக்கு பதில் வரல. இப்போது தூத்துக்குடியில் ஆய்வு கூட்டம் நடத்தியிருக்கார். அந்த ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டம்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சிலைக்கு அமைக்கப்பட்ட கண்ணாடி பாலத்தை திறந்து வைக்கிறார்.
கண்ணாடி பாலம்
அரசு திட்ட விரிவாக்கப்படும்.
ட்வீட் வேற போட்டிருக்காரு, நான் இங்க வந்து வள்ளுவர் முனையை நோக்கி பயணிக்கிறேன்னு வேற ட்வீட்லாம் போட்டிருக்காரு.
அந்த வீடியோவோட பக்கத்தில் பெரியவர் வேறு உட்காந்துருக்காரு.
ஆமா,
ப பெரியவருக்கு சந்தோஷம், பரவாயில்ல பக்கத்துலலாம் உட்கார வச்சிருக்காங்க, அப்பாடி இருபத்தாறுல நமக்கு சீட்டு கொடுத்துருவாங்க அப்படின்ட்டுன்னு. இப்பவும் சொல்கிறேன், வள்ளுவர் கோட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சாதனை. அது தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய மைல்கல். த திமுக தலைவராக இருந்த அன்றைய முதலமைச்சர் க கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய மிகப்பெரிய சாதனை. அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வச்சுக்கலாம்ல, ரெண்டாம் தேதி முடிஞ்சிடும், மூணாம் தேதி வச்சுக்கலாம்ல. மன்மோகன் சிங்காக செஞ்சுட்டு அப்புறம் கூட்டணி கட்சி நீங்களே மதிக்கலைன்னா அப்புறம் பாஜக நீங்கள் குறை சொல்கிறது நியாயமா? இதை காங்கிரஸ்காரங்க எப்படி மதிப்பாங்க? இல்லை காங்கிரஸ்காரங்க என்ன மனநிலையில் இருப்பாங்க? கட்சி த கட்சியில் முக்கிய
கரெக்டு தான். காங்கிரஸ் தரப்புல இருந்து அவங்க கேட்கறது சரிதானே, துக்க அனுசரிப்புன்னு சொல்லிட்டீங்க.
இன்னைக்கு நீங்கள் அரசு நிகழ்ச்சிகளில் திட்ட தூக்க விழாலாம் நீங்கள் வந்து கலந்துக்கிறீங்க, பெண்கள் சார்ந்த திட்டங்கள்லாம் தூக்கி வைக்கிறீங்க, கலந்துக்கிறீங்க அப்படின்னா என்ன லட்சணம் இது? அரசு இப்போ இது வந்து யாரோ ஒருத்தர் செஞ்சாங்கன்னா பரவாயில்ல, நிர்வாகம் பண்ண தெரியாதவங்க தான் பரவாயில்ல.
ம்.
ஆறாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கீங்க, இதில் ஏழாவது முறை நாம தான் ஆட்சிக்கு வரணும்னு வர சொல்கிறீங்க. காங்கிரஸ் உங்கள் கூடவே இருந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து எவ்வளோ பேசினாலும் காங்கிரஸ் மட்டும் கொடுக்கும். சிபிஎம்மாவது எப்பயாவது வந்து தப்போ அறிக்கை சிஐடியு பிரச்சனை வந்துச்சு, அடுத்து அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனைக்கு காவல்துறை மேல் சந்தேகம் இருக்குன்னு பாலகிருஷ்ணன் வந்து இது பண்ணார், அதுவாது பரவாயில்ல. பெரியார் நினைவு நாளுக்கு திராவிட கட்சிகள் வந்து பெரியார் கொள்கையை கைவிட்டுட்டாங்க அப்படின்னு போகிற போக்கில் தூக்கி வச்சுட்டு போனார்.
ம்.
தி விசிகால இருபத்தஞ்சி சீட்டுக்கு அப்புறம் நடம் பிடிக்கிறாங்க. இப்போவே நாங்கள் கூட்டணியை ஃபைனலைஸ் பண்ண முடியாதுங்கிறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அம்பேத்கர் ஆயிரம் முறை அம்பேத்கர் பேர் சொல்கிற போராட்டத்தில் என்னை வந்து துணை முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படுறாங்கிறாங்க. போய் போய் கேவலம் துணை முதலமைச்சர் பதவியா அப்படின்னு விசிக தலைவர் வேற பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் இன்னைக்காவது எதிர்த்து பேசியிருக்கா? இல்லை பேசுறதுக்காக அவங்களுக்கு வந்து யோசிச்சிருப்பாங்களா? காங்கிரஸ் கட்சியில் எதிர்த்து பேசுனா தி இப்போ விசிகால பேசுனா உடனே வந்து யார் அறிக்கை கொடுப்பா?
ம்.
இவர் கொடுப்பார், ஆராசா வருவார். பாமக ஏதாவது பேசுனா உடனே சிவசங்கரை நீங்கள் கூப்பிட்டு வருவீங்க. சிபிஎம் பேசுனா அதுக்கு யாராவது மதுரையிலேருந்து ஆட்களை கூப்பிட்டு வந்து பேசுவீங்க. காங்கிரஸ் கட்சியில் அப்படி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? பீட்டர் அல்ஃபோன்ஸ் வருவார், அது அப்புறம் என் கட்சியை தப்பாக பேசலாம் அப்படின்ட்டு அவரே வந்து நிற்பார். selvaperunthagai அதுக்கு மேலே இருப்பார். வரிசையாக வந்து கா உங்களுக்கு காங்கிரஸ் விசுவாசிகள் எவ்வளோ பேர் இருக்காங்க.
ம்.
இப்போ அவங்கெல்லாம் பாவம் இல்லை, கொஞ்சமாவது வந்து யோசிச்சிருக்கலாம். யோசிக்காமல்
துக்க அனுசரிப்புன்னு சொல்லிட்டு அவருக்கான மரியாதையை கொடுக்கல அப்படிங்கிறப்ப வந்து இதை எப்படி எடுத்துக்கிறதுன்றது தெரியல.
அதுதான் புரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரில. இதுக்கப்புறமாவது காங்கிரஸ் சுதாரிக்குதா இல்லை பரவாயில்ல நீங்கள் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவேன் அப்படின்னு தாங்குறாங்களான்னு தெரியல. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.